அடாடாடாடா, அமிர்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம், நம்மளும் சாப்பிட்டது இல்லை. அது வந்து ஒரு உவமைக்காக சொல்றது, அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே வயித்தை காலி போட்டுட்டு ரொம்ப நேரம் கேப் விட்டு அதுக்கப்புறமா உணவை சாப்பிட்டு பாருங்க. உணவை நீங்க ரொம்ப மதிப்பீங்க. உணவுனா எவ்வளவு முக்கியங்கிறது உங்களுக்கு புரியும். எவ்வளவு பேர் சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அந்த அனுபவத்தை நமக்குள்ள ஏற்படுத்திக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உணவை நிறைய இடங்களை அலட்சியப்படுத்திடுறோம். ஆனா அந்த உணவுடைய மகத்துவத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒண்ணுதான் வழி, பட்னி போட்டு சாப்பிடுறது. இது வந்து உணவுடைய மகத்துவத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் இல்ல, உங்களுடைய உடல்லையும் பல நன்மைகள் ஏற்படுத்துற ஒரு அற்புதமான உண்ணா நோன்புன்னு சொல்லக்கூடிய ஒரு மாமருந்தை நம்ம வந்து இந்த இடத்துல செயல்படுத்துறோம். இந்த மாமருந்தோட ஒரு உணவு சேரும்போது அது விருந்தா மாறுது. இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்லக்கூடியது இதை அடிப்படையா வச்சுதான் நம்ம இந்த பயிற்சிகளை பண்றோம். நீங்களும் முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கும் உணவுடைய அருமையும் உடலுடைய ஆரோக்கியமும் மேம்படும்.